உடலில் ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்க இரும்புச்சத்து மற்றும் பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை உட்கொள்வது முக்கியம். ஹீமோகுளோபின் குறைவு அனீமியா என அழைக்கப்படுகிறது. ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்க சாப்பிட வேண்டிய முக்கிய உணவுகள்: பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, கொள்ளு, கருப்பு உளுந்து, பருப்பு, வெள்ளை எள்ளு, கோழி, ஆட்டிறைச்சி, காளான், கடல் உணவுகள், துருவிய தேங்காய், வேர்க்கடலை, நெல்லிக்காய், பன்னீர். விட்டமின் சி அதிகமாக உள்ள உணவுகளை உட்கொண்டால் இரும்புச்சத்து உடலில் எளிதாக உறிஞ்சப்படும். எலுமிச்சை, கொத்தமல்லி, பப்பாளி, கத்தரிக்காய், மாதுளை, திராட்சை, சீத்தாப்பழம், ஆரஞ்சு பழம். ஃபோலிக் ஆசிட் நிறைந்த உணவுகள்: சுரைக்காய், பாகற்காய், அவரைக்காய், பீட்ரூட், குடைமிளகாய், முட்டை, கொள்ளு, தக்காளி, வெள்ளரிக்காய். புரதச்சத்து மற்றும் ஒமேகா த்ரீ உள்ள உணவுகள்: முட்டை, பால், தயிர், பாதாம், முந்திரி, சுண்டல் வகைகள், சோயாபீன், பட்டாணி, பருப்பு வகைகள். தினமும் ஒரு கப் காய்ந்த திராட்சை ஊற வைத்து சாப்பிடவும். நாள்தோறும் பாதி தக்காளி மற்றும் எலுமிச்சை சாறு சேர்ந்து குடிக்கலாம். காய்கறி, பழங்கள், முட்டை, பால் மதிப்புகள் அதிகமுள்ள உணவுகளை அதிகரிக்கலாம். டீ, காஃபி அதிகமாக குடிக்க வேண்டாம். ஏனெனில் இது இரும்புச்சத்து உறிஞ்சுவதை தடுக்கிறது. அதிக தண்ணீர் குடிக்கவும். இது புதிய இரத்த அணுக்கள் உற்பத்திக்கு உதவுகிறது. ஹீமோகுளோபின் அளவு குறைவாக இருந்தால் இரும்பு மற்றும் ஃபோலிக் ஆசிட் மாத்திரைகள் மருத்துவரின் ஆலோசனையுடன் எடுத்துக்கொள்ளலாம். மாதவிடாய் அதிகமாகும் பெண்கள் இரும்புச்சத்து அதிகமுள்ள உணவுகளை கட்டாயம் உட்கொள்ள வேண்டும். தினமும் முப்பது டு நாற்பத்தஞ்சு நிமிடம் உடற்பயிற்சி செய்யவும். இது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுகிறது. உடல் உற்சாகமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க இந்த உணவு பழக்கங்களை தொடர்ந்து பின்பற்றுங்கள்.